Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தைப்பூசம் அன்று திருமணம், குழந்தை பாக்கியம் கைகூட இதை செய்யுங்கள், முருகன் போல அழகான கணவன் கிடைக்க, முருகனே குழந்தையாக பிறக்க பரிகாரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எல்லா பெண்களுக்குமே முருகர் போன்ற அழகான ஒரு கணவன் வந்து கிடைக்க வேண்டும் அப்படின்ற ஆசை கண்டிப்பாக இருக்கும். அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்ற மாதிரி முருகன் அப்படின்னாலே அழகு, அழகு என்றாலே முருகர் தான். அதனால தான் அந்த தாயாக கூடிய பெண்கள் கூட நமக்கு முருகர் போன்ற அழகான ஒரு பிள்ளை பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இந்த இரண்டு வரங்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கு, அந்த திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள், திருமண தடை இருப்பவர்கள், நீங்கள் வந்து இதில் ஒரு பதிகம் வந்து அருணகிரிநாதர் அருளிய அந்த கல்யாணம் நடப்பதற்கு, முருகன் போன்ற அழகான கணவன் கிடைப்பதற்கு அந்த முருகனே அருள் செய்ய இந்த பதிகத்தை நீங்கள் வந்து படிங்க. இந்த திருப்புகழில் அற்புதமான ஒரு பதிகம் வந்து இருக்குது, அதையும் வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். அதே போல் உங்களுக்கு முருகனே குழந்தையாக பிறக்க ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறோம். திருமணம், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த இரண்டு பரிகாரங்களையும் அற்புதமான தைப்பூசத்தன்று செய்ய மறக்காதீங்க. அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தைப்பூசத்திற்கு உங்களுக்கு மிகவும் பயனளிக்கும் வகையில், பல நன்மைகள் ஏற்படும் வகையில் நிறைய பதிவுகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் போய் பாருங்கள் வீவர்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வருடம் வரக்கூடிய இந்த தைப்பூசம் ஏன் இவ்வளோ விசேஷமானதாக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த அந்த செவ்வாய்க்கிழமை வருகின்றது. அதனால் நம்ம அன்றைக்கு செய்யக்கூடிய அந்த சின்ன எளிய முருகர் வழிபாடு கூட நீங்கள் வேண்டிய வரங்களை உடனே உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அது திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைப்பதற்கு இந்த நாளை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். இப்போது நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது குழந்தை பாக்கியத்திற்காகவும் திருமண பாக்கியத்திற்காகவும் நம்ம வந்து இரண்டு பரிகாரங்கள் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல திருமணம் கைகூடுவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த திருமணம் அப்படின்றது நிறைய பேருக்கு வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயம். அது வந்து பலருக்கு கைகூடுகின்றது, பலருக்கு அந்த குறித்த நேரத்தில் கைகூடுவது கிடையாது. அவங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, ஏதாவது ஒரு வழியில் அந்த வரன் வந்து தட்டிக்கிட்டே போகும். இந்த மாதிரி திருமண தடை இருப்பவர்கள் வழிபட வேண்டிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர் தான். முருகருக்கு செவ்வாய்க்கிழமை நீங்கள் தொடர்ந்து வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி தடைகள் அனைத்துமே நீங்கும். அது கூடவே இந்த தைப்பூசத்தன்று நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அன்றைய தினம் நீங்கள் வந்து நீங்கள் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு முருகருக்கு தீபம் ஏற்றி ஒரு எளிய வழிபாடு வந்து நீங்கள் செய்யுங்க. இது காலை அல்லது மாலை எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு சக்கரை பொங்கலோ ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் வந்து செய்யலாம். அல்லது வெறும் பால் மட்டும் டைமண்ட் கல்கண்டு இது மாதிரி வச்சு நீங்கள் முருகருக்கு பூஜை பூஜை செய்து அந்த விளக்கேற்றி நெய் தீபமாக ஏற்றுவது சிறப்பு. இந்த மாதிரி முருகருக்கு செவ்வரளி மலர் போடுங்க. அப்படி அந்த மலர் கிடைக்கலன்னா வேறு ஏதாவது ஒரு பூக்கள் வந்து நீங்கள் வாங்கி வைக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் கூடவே இந்த வழிபாட்டில் வந்து யாருக்கு திருமணம் நடக்கணுமோ அவங்களையும் வச்சுக்கிட்டு இந்த அவங்க கையாலே இந்த வழிபாடு செய்ய சொல்லுங்கள். அது இன்னுமே சிறப்பான பலன் கிடைக்கும். அப்படி அவங்க வீட்டில் இல்லை அப்படின்னா பெற்றோர்கள், அந்த சகோதர சகோதரிகள் வந்து தாராளமாக அவர்களுக்காக நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம சொல்கிற இந்த பதிகத்தை வந்து பாடுங்க. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழில் இருந்து கல்யாணம் நடப்பதற்கு, திருமணம் விரைவில் கைகூடுவதற்கு, அந்த முருகன் போன்ற அழகான கணவன் கிடைப்பதற்கு முருகரே அருள் புரிய ஒரு பதிகம் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, திருமணம் நடக்க கந்தன் திருப்புகழ். விரல்மாறணைந்து மலர்வாளி சிந்த மகவாளில் இந்து வெயில்காய மித வாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குற வாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான் துன்ப மயில் தீர குளி குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்த வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவால் அறிந்த என் இருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில்மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமானே அப்படின்ற இந்த அருணகிரிநாதர் அருளிய அற்புதமான இந்த திருப்புகழை பாடி நீங்கள் முருகரிடம் மனமாற வேண்டுதல் வைத்தால் நிச்சயமாக அந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தடை தடங்களும் நீங்கி உங்களுக்கோ உங்கள் குழந்தைங்களுக்கோ நல்லபடியாக மாலை எடுத்து தருவார் கந்த பெருமான். அதை வந்து செஞ்சுட்டு நீங்கள் இதோடு நின்றாதீங்க. இந்த திருப்புகழை பாடிவிட்டு தாம்பூலமாக உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு மூன்று பேருக்கோ ஐந்து பேருக்கோ நீங்கள் வந்து இதை தானமாக கொடுங்க. அந்த தாம்பூலத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டியது வெற்றிலை பாக்கு, பூ, வாழைப்பழம், அந்த ஒரு ரூபாய் நாணயம், அதில் மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயறு, மஞ்சள் சரடு, இது மட்டும் கண்டிப்பாக இருக்கணும். உங்களால் முடிந்தால் ஒரு ஜாக்கெட்டு பிட்டோ வேறு ஏதாவது வளையல் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த தாம்பூலத்தை கண்டிப்பாக ஒற்றைப்படையில் மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு திருமண பாக்கியத்தை வந்து கொடுக்கும். இதை வந்து நீங்கள் வீட்லேயும் வச்சு செய்யலாம். இதையே அன்றைக்கு முருகர் கோவிலுக்கு சென்று நீங்கள் இந்த தாம்பூலத்தை முருகர் பாதத்தில் வச்சுட்டு அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு அந்த யாருக்கு திருமணம் நடக்கணுமோ அவங்க கையாலே கொடுக்க வைப்பது சிறப்பு. அப்படி இல்லைன்னா நீங்களே வந்து அதை வந்து தாராளமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யுங்க. அந்த உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் கைகூட முருகப்பெருமான் அருள் செய்வார். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க இந்த தைப்பூசத்தன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு நம்ம வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத வாங்க பார்ப்போம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லா வசதி வாய்ப்பும் இருக்கும், கோடி கோடியாக பணம் இருக்கும், ஆனால் ஒரு குழந்தை பேர் வந்து அவங்களுக்கு இருக்காது. அதே போல் வசதி இல்லாதவர்களுக்கும் அந்த குழந்தை பேர் அப்படின்றது கிடைக்காம நிறைய பேர் வந்து தவிப்பாங்க. நம்மளுக்கு என்ன இருந்து என்ன செய்ய, ஒரு நமக்குன்னு நம்ம பேர் சொல்வதற்கு ஒரு குழந்தை நம்ம கைகளில் தவழணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். அதுவும் அந்த முருகப்பெருமானே நம்ம கையில் வந்து குழந்தையாக பிறந்து நம்ம வீட்டில் ஓடி ஆடி விளையாடணும் அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே ஆசை இல்லாதவங்களே இருக்க முடியாது. அந்த மாதிரி உங்கள் ஆசையை உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற அந்த கந்த பெருமானே உங்களுக்கு குழந்தையாக வந்து பிறப்பதற்கு நீங்கள் இந்த அற்புதமான தைப்பூசத்தன்று இந்த எளிய வழிபாட்டை வந்து செய்யுங்க. இதை வந்து கணவன் மனைவி இருவரும் சேர்ந்தே செய்யலாம். அல்லது உங்கள் மகனுக்கோ அல்லது மகளுக்கோ குழந்தை இல்லை அப்படின்னா அந்த பெற்றோர்கள் கண்டிப்பாக செய்யலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குளித்து முடித்து விட்டு இதை உங்கள் பூஜை அறையிலும் செய்யலாம், கோவிலிலும் போய் செய்யலாம். காலை அல்லது மாலை இந்த பாலாடை எனப்படும் சங்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் மருந்துலாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சங்கில் வச்சு நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றி வழிபட வேண்டும். இதை வந்து பாலாடை தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறப்பிற்கு ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கும், அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாடு இந்த பாலாடை தீப வழிபாடு. அந்த சங்கு இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கி வச்சுக்கிறோங்க. வெள்ளி சங்கில் ஏற்றி நீங்கள் வழிபடுவது சிறப்பு. அப்படி வெள்ளியில் இல்லைன்னா நீங்கள் எந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கோ அந்த சங்கில் நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். ஒன்று, மூன்று, ஆறு இந்த மாதிரி நீங்கள் ஏற்றுவது சிறப்பு. இப்போது ஒரு சங்கு எடுத்துக்கிறங்க, சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெய் தீபம் தான் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். நல்ல சுத்தமான நெய் வந்து அதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டு கணவன் மனைவி இருவரும் வந்து முருகருக்கு ஏதாவது நெய்வேத்தியம் செய்து முருகர் ஃபோட்டோவுக்கு வந்து அந்த மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அவரை வந்து நல்ல மலர்களால் அலங்காரம் செய்து சாம்பிராணி போட்டு ஊதுபத்தி ஏற்றி நீங்கள் முருகனுக்குரிய அந்த கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் இதெல்லாம் வந்து நீங்கள் பாடலாம். அல்லது ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை ஒரு ஏழு ஒரு பதினொன்று இந்த மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கணவன் மனைவி இருக்கிறீங்க அப்படின்னா சேர்ந்தாப்புல இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. ஏற்றி பூஜை அறையில் வச்சு நீங்கள் முருகரை மனமாற பிரார்த்தனை செஞ்சு செஞ்சுக்கிறங்க. இதுக்கு நெய்வேத்தியமாக கண்டிப்பாக ஏதாவது உங்கள் கையால் செஞ்சு முருகருக்கு வைங்க. அது வந்து சர்க்கரை பொங்கல் அல்லது அவல் பாயாசம், பால் பாயாசம் இந்த மாதிரியான ஏதாவது ஒரு கண்டிப்பாக நெய்வேத்தியம் வச்சு தான் நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். இந்த வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து நீங்கள் கூட வச்சுக்கிட்டு செய்கிறது ரொம்ப நல்லது, விசேஷம். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, ஆனால் அப்படி இருந்து உங்கள் உறவினர் குழந்தைங்களோ யாரோ உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளை கூட பக்கத்தில் வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. அவங்கள அமர வச்சு இந்த வழிபாடு செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அவங்க இருப்பது நல்லது. முருகரை மனமாற ரெண்டு பேரும் பிரார்த்தனை செய்யுங்க. விழுந்து நல்லா நமஸ்காரம் செஞ்சுக்குங்க. செஞ்சுட்டு அந்த பாளையத்தில் நீங்கள் ஏற்றின அந்த தீபத்தை வந்து நன்றாக வணங்கி கொள்ளுங்கள். தீப ஜோதியை பார்த்து நன்றாக வணங்கி கொள்ளுங்கள்.
அடுத்த வருட தைப்பூசத்திற்குள் எங்கள் கைகளில் நீயே குழந்தையாக வந்து பிறக்க வேண்டும், எங்கள் கைகளில் தவள வேண்டும், எங்கள் வீட்டில் வந்து ஓடியாடி விளையாட வேண்டும் அப்படின்னு முருகரை நன்றாக வணங்கி நீங்கள் உங்கள் பூஜையை வந்து முடித்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா அந்த நெய்வேத்தியமாக இருக்கக்கூடியதை எடுத்து நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைங்கள், உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அதை வந்து பிரசாதமாக கொடுங்க. பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், ஆனால் குழந்தைகளுக்கு முக்கியமாக ஒரு ப பத்து பிள்ளைங்க, பதினோரு பிள்ளைங்க அந்த மாதிரி நீங்கள் கொடுங்க. இதை வந்து நீங்கள் கோவிலுக்கும் சென்று இந்த பாலேடு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு ஆறு தீபமாக நீங்கள் ஏற்றுவது சிறப்பு. கோயிலில் ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த ஆறு பாலேட்டில் நெய் ஊற்றி ஏற்றலாம். அங்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த பிரசாதத்தை நீங்கள் உங்கள் கையால் எடுத்துகிட்டு போய் கோவிலில் வச்சு வழிபட்டுட்டு கொடுங்க. நிச்சயமாக அடுத்த வருடத்திற்குள் அந்த கந்தனே உங்களுக்கு குழந்தையாக பிறப்பான். இது வந்து ஒரு அற்புதமான பலனளிக்கக்கூடிய ஒரு தீப வழிபாடு. கண்டிப்பாக இதை நீங்கள் இந்த நாளை தவற விடாமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கூடிய விரைவில் அந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். முருகர் வந்து அந்த குழந்தையாகவே உங்களுக்கு வந்து பிறப்பார். நம்ம சொன்ன இந்த இரண்டு பரிகாரங்களுமே மிக பெரிய பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். திருமண தடையை நீக்கும், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் அற்புதமான பரிகாரங்கள் நிச்சயம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முருகனின் அருள் முழுமையாக கிடைக்கும். ஓம் சரவண பவ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.